வணக்கம். நமது பாரதம் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. தகவலறிந்த ஒரு குடிமகனாக வாக்களிப்பில் பங்கேற்பது நமது பொறுப்பு. இளைஞர்களிடையே தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மத்திய கல்வி அமைச்சகமும் இந்திய தேர்தல் ஆணையமும் நாடு தழுவிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. இந்த பிரச்சாரத்தின் நோக்கம் இளைஞர்களை தேர்தல் செயல்முறையில் ஈடுபட ஊக்குவிப்பதாகும். மாணவர்களை தேர்தல் செயல்முறையில் பங்கேற்க மற்றும் ஊக்குவிக்கும் வகையில் இந்த பிரச்சாரத்தை தொடங்க அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரச்சாரத்தின் பெயர் நாட்டிற்கான எனது முதல் வாக்கு, MeraPehlaVoteDeshKeLiye. அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் இளைஞர்களிடையே, குறிப்பாக முதல் முறை வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இணைய வழி கருத்தரங்குகள் மற்றும் நேரடி கருத்தரங்குகளை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கல்வி அமைச்சகத்தினால் அனுப்பப்பட்ட படைப்பை காட்சிப்படுத்த ஒரு பிரத்யேக இடத்தை ஒதுக்குங்கள். திரையில் காட்டப்பட்டுள்ள இணைப்பில் உள்ள உறுதிமொழியை எடுக்க மாணவர்களை ஊக்குவியுங்கள். வாக்காளர் ஹெல்ப்லைன் செயலியை பதிவிறக்க மாணவர்களை ஊக்குவிக்கவும். இந்த செயலியை பயன்படுத்தி மாணவர்கள் தங்கள் வாக்காளர் அட்டையை பதிவு செய்யலாம். ஏற்கனவே வாக்காளர் அட்டை இருந்தால் முகவரி மாற்றம் மற்றும் ஏதேனும் மாற்றங்களை செய்ய விரும்பினால் இந்த செயலியை பயன்படுத்தலாம். இந்த திரையில் காட்டப்படும் ஹேஷ்டேக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிகழ்வுகளின் காணொளி மற்றும் புகைப்படங்களை ஆன்லைனில் ஷேர் செய்யலாம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தேர்தல் செயல்பாட்டில் பங்கேற்பதில் பெருமிதம் கொள்வோம். ஜெய் ஹிந்த்.